ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன் வலை கடையிலிருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம கடையில் தொடர்ந்து ஒரு ஒரு வலைக்கான புது புது அப்டேட் போட்டுகிட்டே இருக்கோம். சரிங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து புதுசாக ஒரு கஸ்டமர் கேட்டது தான். பட் நம்ம கடையில் நிறையவே ஸ்டாக் இருக்குது, அவங்களுக்கு தெரியல. விசிறி வலை செய்கிறதுக்கு தேவையான வலை. வா, இது ஒரு 8 கிலோ இருக்கும். இந்த 8 கிலோ பண்டல் அப்படியெல்லாம் அவங்கள வாங்கிக்கிற சொல்ல மாட்டோம். இது வந்து 400 கன்னி வலை. சரிங்களா? வலை வந்து உயரம் வந்து 400 கன்னி இருக்கும். 400 கன்னி இருக்கிறது. இந்த வலை எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா விசிறி வலை செய்யறதுக்கு தேவைப்படும். இந்த வலை வந்து விசிறி வலை, வீச்சு வலை செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த வலை செய்யறதுக்கு இதை பயன்படுத்துவாங்க. இந்த வலை வந்து விசிறி வலைக்கு மட்டும்தான் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு பாண்டு போட்டிருக்கீங்க, அதில் மீன் வளர்க்குறீங்க, மேலேருந்து கழுகு, நீர்ப்பறவை, காக்கா அது வந்து கொத்திட்டு போயிடுது, தூக்கிட்டு போயிடுது. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் இதை வந்து போடலாம். ஏன்னா இது ஹைட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 40க்கு 400, 160, 16 மீட்ரு அப்படின்னா அடியில் சொல்லணும்னா 48 அடி வரைக்கும் இதோட ஹைட்டு வரும். இதை வந்து அவங்க தேவையான அளவுக்கு கட் பண்ணி வீச்சு வலை செய்வாங்க. சரிங்களா? இதோட மால் திக்னஸ் வந்து 32. கிட்ட வந்து பாருங்க, இது நல்லா ரஃப்பாக இருக்கும். இது வந்து இதை தள்ளு வலைக்கும் பயன்படுத்துவாங்க ஒரு சில ஊர்களில். ஏன்னா அது வந்து தண்ணியை குடிக்காது இல்லையா அந்த நரம்புன்றது. அதனால மீனை வந்து ஒரு சைடாக தள்ளுறதுக்கு தள்ளு வலைக்கும் பயன்படுத்துவாங்க. கடலில் நிறைய பேர் கடல் கஸ்டமர், கடலோரத்தில் இருக்க கஸ்டமர் நிறைய வாங்குறாங்க நம்மக்கிட்ட. இதில் வந்து 40க்கு 400 கண்ணி இருக்குது, நம்மக்கிட்ட 40க்கு 100 கண்ணி இருக்குது. சரிங்களா? இது வேணும் அப்படின்னா ஒரு கிலோ வந்து சேம் 550 ரூபா மட்டும்தாங்க. ஒரு கிலோ வேணாலும் நம்ம கட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பல்காக வேணாலும் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள், டைரெக்டாக கால் பண்ணாதீங்க. முதல்ல எங்கள் நம்பரை சேவ் பண்ணி உங்களோட ரெக்குயர்மெண்ட் என்ன, உங்களுக்கு என்ன தேவை அதை மட்டும் ஒரு மெசேஜாக போடுங்க. போட்டுட்டு அதில் எத்தனை கிலோ வேணும், அதுக்கப்புறம் உங்கள் அட்ரஸ், மூணாவதாக நாலாவதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் ப்ரோ, எங்களுக்கு இந்த ஆர்டர் எடுத்து கொடுங்கன்னா சேம் டேலேயே நீங்கள் பேமெண்ட் பண்ண உடனே நாங்கள் சேம் டே டெலிவரி தான், சேம் டே டிஸ்பேட்ச் தான். சரிங்களா? 1 or 2 டேஸில் உங்களுக்கு அங்கே டெலிவரி கிடச்சிரும். டிஸ்பேட்ச் வந்து ஒரே நாளில் டிஸ்பேட்ச் பண்ணிடுவோம். இது வந்து 40க்கு 400. இதில் 50 இருக்குது, 50க்கு 40க்கு 100 இருக்குது, 50க்கு 100 இருக்குது, 60க்கு 100 இருக்குது. சரிங்களா? இதில் தேவைப்படுறவங்க என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். கிலோ 550 ரூபா தான், அரை கிலோ 300 ரூபா தான். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.